தீபாவளி போனால் என்னங்க, முறுக்கு எப்பயுமே நம்ம போட்டு வீட்டில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். குழந்தைங்களுக்கு அப்பப்போ ஸ்நாக்ஸாக நம்ம ஸ்கூலுக்கு கொடுத்து விட்டுக்கரலாம். பாருங்கள், இப்போ முறுக்கு மாவு அரைச்சி வச்சது இருந்துச்சு, மிச்ச மாவு அதை போட்டுக்கலாம். 3 கப்பு முறுக்கு மாவு. இந்த மாவு கூட இதே நான் ரைஸ் மில்லில் போய் அரைச்சதுங்க. இது பச்சரிசி, உளுந்து, பொரிகடலை, மிளகா வத்தை, கருப்பு உளுந்து போட்டிருக்கேங்க. இந்த பச்சரிசி கூட அப்படி நான் அரைச்சி வச்ச மாவு தீபாவளிக்கு போட்டுட்டு கொஞ்சம் மிச்ச மாவு இருந்துச்சு. சரி அதையும் சேர்த்து இப்போ போட்டு வச்சிடலாம், நம்ம சும்மா இருக்கும்போது சாப்பிட்டுக்கிறலாம்னு சொல்லிட்டு நான் இப்போ இந்த மாவை போட போகிறேன். ஒரு ஸ்பூனு கருப்பு எள், வெள்ளை எள் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஓமம் ஒரு ஸ்பூனு, இந்துப்பு ஒரு அரை ஸ்பூனு, எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா முதல்ல பிசைஞ்சுக்கிறலாம். மாவில் எல்லா இடத்துலையும் உப்பு படுற மாதிரி நம்ம பிசைஞ்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு சாப்பிடும் போத ஒரே இடத்துல உப்பு இல்லாமல் எல்லா இடத்துலையும் உப்பு கலந்து வந்திருக்கும். நம்மளுக்கு சாப்பிடும் போது நம்மளுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால் முதல்ல நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணி வந்து ஒரு டம்ளர் எடுத்திருக்கேங்க. அதை நல்லா மொத்தமாக ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து விட்டு பிணைஞ்சிக்கோங்க. ஒரே இடத்துல கட்டியாக நின்றுக்கிறோம். அதனால் நம்ம எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து பிசைஞ்சோம்னா சூப்பராக வருங்க நம்மளுக்கு முறுக்கு. நம்ம கடையில் வாங்குகிற மாவை காட்டிலையும் வீட்டில் அரைச்சி செய்கிறது சூப்பராக வருது. எனக்கு நல்லா வந்துச்சு. எனக்கு 3 கப்பு மாவுக்கு ஒரு 25 முறுக்கு வரைக்கும் வந்துச்சுங்க. இது வந்து ஆரோக்கியமாகவும் இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து நம்ம பிசைஞ்சுக்கிட்டோம்னாக்க சூப்பராக முறுக்கு உலக்கில் எனக்கு வந்துச்சு. பாருங்கள், இந்த பதங்க இதே அளவுக்கு நம்மளுக்கு இருந்தால் போதும். நீங்கள் இது கூட எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் பிசையணுன்னாலும் பிசைஞ்சுக்கோங்க. நான் இன்றைக்கி எண்ணெய் ஊற்றலை. இந்த கண்ணில் மாவு வச்சாச்சு. முறுக்கு உலக்கு நல்லா மூடி விட்டுட்டு எண்ணெய் ஒரு அடுப்பில் காஞ்சிக்கிட்டு இருக்கு. நல்லா மூடிக்கோங்க, இல்லாட்டி மூடி திறந்துடும், டப்பு டப்புன்னு மேலே வந்துடும் மேவாக்கில். இப்படி மூடிட்டு நம்மளுக்கு இந்த சல்லடை இருக்குது பாருங்கள், இதில் நம்ம புழிஞ்சு விடலாம், ஈஸியாக இருக்கும். இது இல்லாட்டி ஒரு தட்டு கூட நீங்கள் உங்களுக்கு எது ஈஸியாக இருக்குதோ அதில் நீங்கள் புழிஞ்சு எடுத்துக்கோங்க. நான் வந்து இதில் தட்டில் ரெண்டையும் நான் புழிஞ்சு எடுத்தேன். சூப்பராக வந்துருந்துச்சு. எனக்கு டேஸ்ட்டு அட்டகாசமாக இருந்துச்சு. நம்மளுக்கு ஒன்றொன்னா எடுத்து கொடுத்துக்கலாம்ல பசங்களுக்கு வேணுங்கிறப்ப. அதனால் நம்ம வீட்டில் ஃப்ரீயாக இருக்கிற நேரம் நம்ம இதை போட்டு வச்சுக்கலாம். உங்களுக்கு எள் ஓமம் சேர்த்து வேணுனாலும் சேர்த்து நீங்கள் போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். இந்த ஓமம் சேர்க்குறது சூப்பராக இருக்குங்க. அந்த காலத்தில் முறுக்குக்கு ஓம முறுக்குன்னு சொல்லி பேரே இருக்குது பாருங்க. அது உடம்புக்கு நிறையா ஹெல்த்தாக இருக்குது. அதனால் அதை நம்ம ஓமத்தை நம்ம சேர்த்துக்கலாம் முறுக்கில். இப்போ மாவை புழிஞ்சு போட்டாச்சு. எண்ணெய் காஞ்சதில் பாருங்கள், இப்படி ரெண்டு ரெண்டு முறுக்காக நம்ம போட்டு எடுத்துக்கிறலாங்க. கொஞ்சம் செவக்க விட்டு நம்ம எடுத்துக்கலாம். தீபாவளி போயிடுச்சு, எதுக்கு நம்ம செஞ்சுக்கிட்டு அப்படின்னு நினைக்க வேண்டாம். நீங்கள் ஃப்ரீ டைமில் நீங்கள் செஞ்சு வச்சுக்கோங்க, ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நம்மளுக்கு ஒரு மாதம் 2 மாதம் வரைக்கும் இந்த முறுக்கு கெடாது. மாவு காரல் அடிக்காதுங்க.
நம்மளுக்கு மிளகா இல்லாமல் நீங்கள் அரைக்கணுனாலும் கூட நீங்கள் அரைச்சிக்கோங்க. இந்த மாவு எப்படி அரைக்கிறதுன்னு நான் இன்னொரு வீடியோவில் சொல்லியிருந்தேன் முதல்லேவும். உங்களுக்கு அது தேவை இருந்துச்சுன்னா சர்ச் பண்ணி அதை பார்த்துக்கோங்க. பாருங்கள், நல்லா செவந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு செவந்து வந்தோடனேவும் நம்ம முறுக்கு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா மொறு மொறு மொறுன்னு வந்துருந்துச்சு. நம்ம பொரிகடலை சேர்க்குறதுனால அந்த மொறுமொறுப்பு நம்மளுக்கு கிடச்சிரும் ஈஸியாக. பாருங்கள், அழகாக வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மெத்தட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் பட்டன் அமைக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்ட்டு, சூப்பராக வந்துருச்சுங்க. ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அழகாக உடஞ்சி வருது பாருங்கள். இதே அளவுக்கு நம்ம எடுத்தோம்னா போதும், நம்மளுக்கு மொறுமொறுப்பு கிடைக்கும். ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. கேரி பையில் போட்டு வச்சோம்னா அந்த மொறுமொறுப்பு போயிடும். அதனால்.